தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து 9. பெண் பார்க்கும் படலத்தில் எல்லாரும் எல்லாருக்கும் பிடிக்காது, அதற்காக கவலைப்படக்கூடாது. பெண் பார்க்கும் படலத்துல அந்த பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு வரணும். அந்த ஈர்ப்பை வசியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு ஏற்படணும். இதுல பாருங்க, அவர் எப்படி அந்த பெண்ணை ஒரு ஈர்ப்போட பார்க்கிறார் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த பெண் அந்த ஆணை எவ்வளவு ஈர்ப்பா பார்க்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு ஏற்படணும். அப்படி ஈர்ப்பு ஏற்பட்டு ஒரு திருமணம் செஞ்சாங்கன்னா ரொம்ப ஒரு பிடிப்போட இருப்பாங்க. அந்த ஈர்ப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த படத்துல பாருங்க, அம்மாவும் அந்த பையனும் எப்படி கொஞ்சிக்கிறாங்கன்னு. இதே மாதிரி அந்த பையனுக்கு அந்த பெண்ணை பார்த்தா கொஞ்சிற மனசு வரணும். அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு இந்த பையனை பார்த்தா கொஞ்சம் தோணணும். அந்த மாதிரி ஈர்ப்பு ஏற்பட்டா திருமணம் செய்யுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈர்ப்பு இல்லாம திருமணம் செஞ்சா அந்த திருமணம் ஒரு பிடிப்பில்லாத வாழ்க்கையா அமையும். அதனால ஈர்ப்பு இல்லாட்டினா திருமணம் செய்யாதீங்க. அதனால பெண் பார்க்கும் படலத்துல நம்மளை பிடிக்கலையேன்னு சொல்லிட்டாங்களேன்னு ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ வருத்தப்படாதீங்க. அது ரொம்பவே நல்லது. ஏன்னா பிடிப்பு இல்லாம திருமணம் செய்யறதை விட பிடிக்கலேன்னு சொல்லிட்டு போயிடுறது ரொம்பவே நல்லது.